தனுசு ராசிக்காரர்களுக்கு சூப்பர் வாரம். 8ஆம் இடத்தில் இருக்கிற செவ்வாயை வந்து சுபத்துவப்படுத்துகிறார் சந்திரன். சந்திரன் குருபார்வையும் வாங்குறார். ஒரே நேரத்தில் 2 யோகர்களுடைய பார்வையை வாங்கி 2ஆம் இடத்துல இருக்கிறார். திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் காசு வரும், வாக்கு பலிதம் ஏற்படும், சொல்ற சொல்ல காப்பாற்ற முடியும். பணம் வரக்கூடிய சூழல்கள் எதுன்றதை அடையாளம் தெரியும். நல்ல குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். யார் என்ன சொன்னாலும் என் புருஷன் என் பொண்டாட்டி என்கின்ற மாதிரியாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு லவ்ல வந்து எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது. அதாவது கணவன் மனைவி என்பது இளைய பருவத்தினருக்கு காதலன் காதலியாக செயல்படும், வயசுக்கேற்ற மாதிரி தானே செயல்படும். அப்ப வாரத்தின் ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டாம் இடத்துல தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கிய பாவகத்துல தேய்பிறையாக இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆக திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் அட்ஜஸ்டிவா போகக்கூடிய, ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் உதவிகளை செய்யக்கூடிய நல்ல வாரம். புதன்கிழமை வியாழக்கிழமை சூப்பருங்க, நல்ல அறிமுகம் கிடைக்கும், நல்லவர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். ஒரு பணக்காரர், அதிகாரம் உள்ளவர், இதெல்லாம் பார்த்து சாதிக்க முடியும். புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் யார் இன்டர்வியூக்கு போறீங்களோ அவங்களாம் சக்சஸ் ஆவீங்க. அந்த 2 நாட்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய அளவுல நல்லா இருக்கும். பணம் வரக்கூடிய வழிகள் தெரிய ஆரம்பிக்கும். வேலை நிரந்தரம் இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை தான் கிடைக்கணும்னு எழுதிக்கிட்டு இருக்கிறவங்க, பரிச்சை கரிச்சு எழுதிக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு நல்ல ஐடியாஸ், நல்ல தொடர்புகள்லாம் கிடைக்கும். அந்த புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய வழிகளை பார்ப்பீர்கள். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அட்டமாதிபதி போய் 4ஆம் இடத்துல போய் உட்கார்றார். அம்மா சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்காது, வீடு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்காது, வாகன பழுதுகள் ஏற்படும். வெள்ளி சனிக்கிழமை இந்த 2 நாளும் கொஞ்சம் கன்ஃபியூஸா இருப்பீங்க. எல்லாத்துலேயும் போட்டு குழப்பிக்கிட்டு என்னடா வண்டி வாகனம்லாம் இப்படி இருக்குதே. அந்த நாள்ல அந்த 2 நாட்களும் வண்டி வாகனம் வாங்குறத தவிருங்க. ஏன்னா உங்களுக்கு அட்டமாதிபதி போய் 4ஆம் இடத்துல போய் கடுமையான பாபத்துவத்தை அடைகிறார். அதை தவிர்த்து இந்த வாரம் முதல் 5 நாட்கள் சுறுசுறுப்பாக நன்றாக இருக்கக்கூடிய யோக வாரமாக அமைந்திருக்குதுங்க எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்கும் இப்போது.